Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வந்து ஜெபம் குறையும் போது என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஏன் இந்த வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா, நாங்க வந்து prayer லைஃப்ல நல்லா டாப்லயும் நாங்க இருந்திருக்கோம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அப்படியே prayer லைஃப்ல குறைஞ்ச நாட்களும் இருக்கு. அதனால இதை வந்து நாங்க சொல்றோம் அப்படின்றக்கா உங்களுக்கு மட்டும் தான் ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்றோம்லாம் நினைச்சுக்காதீங்க. எப்பயுமே எங்களுடைய பர்சனல் லைஃப்ல நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது மட்டும் தான் நாங்க சொல்லுவோம்.
எங்களுக்குமே.
அதனால முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம எப்பப்பெல்லாம் prayer லைஃப்ல குறையிறோமோ அப்பெல்லாம் நமக்குள்ள அந்த ஒரு ஃபயர் வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஃபயர்னா என்ன, அக்கினி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஃபயர் நம்ம prayer பண்ணும்போதே ஒரு ஃபயர் நம்ம ஃபீல் பண்ணலாம். நீங்க நிறைய பேர் உங்க கையிலேயே வந்து ஃபயர் ஃபீல் பண்ணலாம், உடம்புலயே நீங்க வந்து ஒரு ஃபயர் ஃபீல் பண்ணலாம். அந்த ஃபயர் வரும்போது நம்மள அறியாமலே ஒரு உற்சாகம் வரும். அதை வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணாம நம்ம செய்யலாம்.
ம்.
இப்ப நீங்க ஒரு ஃபயரோட நீங்க போயிட்டு ஒரு இது பண்றப்ப, எந்த ஒரு இதுவுமே நீங்க பண்றப்ப ரொம்ப ஸ்ட்ரெயினே பண்ண தேவையில்ல, பயங்கர ஒரு உற்சாகமா இருக்கும். அது வார்த்தையால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. ஆனா prayer லைஃப் குறைஞ்சிச்சு அப்படின்னு வைங்களேன், அந்த ஃபயர் வந்து தானா வந்து குறையும். எதையுமே பண்ண உங்களுக்கு ஒரு ஆர்வமே இருக்காது. ஒரு பாட்டு பாடவோ இல்ல துதிக்கவோ, ஏதோ ஓகே நம்ம கடனே, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நம்ம கிளம்பி போறது கூட ஒரு ஏதோ ஒரு கடமைக்கா நம்ம செய்யணுமே அப்படின்ற மாதிரிதான் இருக்குமே தவிர அந்த ஃபயர் வந்து நமக்கு வந்து இருக்காது.
ம். அடுத்து ரெண்டாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஜெபம் குறையக்கூடாது, குறைஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னா வந்து ஈஸியா வந்து அந்த டெம்டேஷனுக்குள்ள வந்து நம்ம வந்து விழுந்துருவோம். அந்த எப்படி சொல்ல, அந்த இச்சைக்குள்ள வந்து ஈஸியா நம்ம தாக்கப்பட்டுருவோம். ஏன் அப்படின்னா நம்ம ஜெப வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையில குறையும் போது நம்மளுடைய ஆவி வந்து அப்படியே குறைஞ்சிட்டே இருக்கும். ஜெப வாழ்க்கைன்னொடனே ஆவிதான் வந்து நம்ம குறைஞ்சிட்டே இருக்கும், மாம்சம் வந்து தலை ஓங்கிட்டே இருக்கும். எப்பப்பெல்லாம் நமக்கு மாம்சம் தலை ஓங்கிட்டே இருக்கோ அப்பப்பெல்லாம் அந்த மாம்சத்தின் கிரியைகளை நம்ம செய்ய வந்து அந்த இச்சையில அது வந்து தூண்டிட்டே இருக்கும். அப்ப எது ஹையா இருக்கோமோ அது சொல்றதா நம்ம கேட்போம். அப்ப மாம்சம் ஹையா இருந்துச்சுன்னா நம்ம மாம்சத்தின் கிரியைகளை யோசிக்க, அதன்படி செய்ய, அதையே பேச அப்படிதான் இருக்கும். அதனால வந்து நம்மளுடைய ஜெப வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து என்னைக்குமே நம்ம குறையாம பாத்துக்கணும்.
அடுத்து மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் ஜெபம் வந்து குறையுதோ ஏதோ நம்ம லைஃப்ல வந்து நம்ம மிஸ் பண்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
ம்.
நமக்கே தெரியாது, எல்லாமே நம்ம லைஃப்ல நார்மலா போற மாதிரி இருக்கும். ஆனா எனக்குள்ள ஏதோ ஒண்ணு வெறுமையா இருக்கு, ஏதோ ஒரு மிஸ் ஆகுது என் லைஃப்ல ஏதோ ஒரு ஃபிளேவர் இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நினைப்போம். அது என்ன அப்படின்னா நமக்கும் நம்ம பிதாவுக்கும் இடையில உள்ள கனெக்ஷன் வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்மளை படைச்சவர் வந்து நம்மளுக்குள்ளேயே அது ஒரு அந்த ஃபீல் வச்சிருக்காரு. அந்த ஒரு வெறுமை அவரோட நம்ம பேசிட்டு இருக்கும் போது மட்டும்தான் அந்த ஃபீல் வந்து நமக்கு நிறைவா இருக்கும். அவரோட என்னைக்கு நம்ம அந்த கனெக்ஷன் விடுறோமோ அன்னைக்கு வந்து நம்ம வெறுமையா ஃபீல் பண்ணுவோம். இந்த உலகத்துல நீங்க எவ்வளோ பெரிய ஃபேமான ஆட்களா இருக்கலாம், இல்ல எவ்வளோ பணம் வச்சிருக்கலாம், எவ்வளோ வசதி இருக்கலாம், அவங்களுக்கும் அவரோட கிரியேட்டருக்கும் ஒரு கனெக்ஷன் இல்லைன்னு வைங்களேன், அவங்க கடைசி வரைக்கும் அந்த ஒரு எம்டி ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும்.
அந்த லோன்லினஸ்,
ஆனா நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லாட்டாலும் என் வாழ்க்கையில நான் இன்னைக்கு சந்தோஷப்படுறதுக்கு எதுவுமே இல்ல, ஆனா நான் இன்னைக்கு வந்து நான் என் அப்பாட்ட பரலோக தந்தைகிட்ட நான் ஒரு மணி நேரம் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னு வைங்களேன், அந்த நாள் ஃபுல்லா அவ்வளோ ஹாப்பியா வந்து போகும் இருக்கிற மாதிரி.
எப்படியோ உலகமே வந்து நமக்கிட்டே எல்லாமே இருக்க மாதிரி அப்படி இருக்கும்.
ஏன்னா படைச்சவர் வந்து அவர்தான். சோ அந்த படைச்சவரோட நமக்கும் அவருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம லைஃபே வந்து ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா ஏதோ வாழ்றோம், போறோம், எந்திக்கிறோம், ஏதோ வேலை பாக்குறோம், சம்பாதிக்கிறோம், ஏதோ ஒவ்வொரு நாள் போய்கிட்டே இருக்கு அப்படின்ற இதான் இருக்குமே தவிர அந்த ஃபீல் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி எம்டி ஃபீலிங் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஜெப வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையில வந்து குறையும் போது நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா நம்ம ஆவியில வந்து நம்ம ரொம்ப ட்ரை ஆயிருவோம். ஒண்ணுமே இல்லை, ஆவி வந்து எழும்பக்கூடாத அளவுக்கு ஒண்ணுமே இல்லாத வரைக்கும் ஆயிரும். அப்ப அந்த ஆவி வந்து என்ன, அது இப்ப பொதுவா மாம்சம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப ரொம்ப ட்ரை ஆயிட்டோம்னா டக்குன்னு தண்ணி எடுத்து குடிப்போம். இல்லைன்னா ஒரு டக்குன்னு எனர்ஜி வேணா என்ன பண்ணுவோம், ஏதோ சாப்பிடுவோம், ஃப்ரூட்ஸோ இல்ல ஏதோ ஒண்ணு நம்ம வந்து நம்ம சாப்பிட்டு நம்ம எனர்ஜியை பூஸ்டப் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து ஆவியும் இதே மாதிரி ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா நம்ம மீண்டும் அந்த ஆவிக்கு வந்து நம்ம சாப்பாடு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அது வந்து ரொம்ப ஏங்கி அழுகுமா அந்த ஆவி வந்து. அப்ப நம்ம அந்த ஆவிக்கு வந்து இனி நம்ம திருப்பி நம்ம பாடல் பாடி ஜபம் பண்ணி திருப்பி வரும்போது அந்த ஆவிக்கு வந்து அந்த உணவு வந்து போய்கிட்டே இருக்கும். தினமும் எப்படி நம்ம சரீரத்துக்கு உணவு கொடுக்குறோமோ அந்த ஆவிக்கும் நம்ம தினமும் வந்து உணவை நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கணும். அப்பனாதான் வந்து நம்மளுடைய ஜப வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சொன்ன மாதிரி நம்மளுடைய கிரியேட்டர், நம்ம பிதாவினுடைய அந்த தொடர்பு வந்து நம்ம வந்து துண்டிக்கப்படாம வந்து இருக்கும்.
இப்ப நம்ம மனுஷங்க அப்படின்னா நம்ம வெறும் இந்த பாடியை மட்டும் தான் நம்ம நிறைய டைம் பாக்குறோம். நம்ம அதை 3 நேரம் நம்ம கண்டிப்பா நியாயப்படி நம்ம சாப்பிடணுங்க, அப்பதான் நம்ம ஹெல்த்தியா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம்.
அப்படியே இல்லாட்டினாலும் அந்த மாம்சமே வந்து சரீரமா பசியை உண்டாக்கிரும்.
உண்டாக்கிறோம். ஆனா நிறைய நேரம் இந்த ஆவியை வந்து நம்ம கண்டுக்கவே மாட்டோம். இந்த ஆத்மாவு கூட ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும்னு வைங்களேன், அந்த ஆவியை வந்து கண்டுக்கவே மாட்டோம். ஆனா அந்த ஆவிக்கு நம்ம சாப்பாடு போடணும். அதுல ஒரு சாப்பாடு தான் முக்கியமான சாப்பாடு தான் ஜெபம். அதனால கண்டிப்பா அந்த சாப்பாடை நம்ம வந்து போடணும். அடுத்து வந்து அஞ்சாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல prayer குறையிறப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல பார்த்த மாதிரி தான் அந்த ஃபயர் வந்து குறையும். அதாவது நம்ம ஆண்டவருடைய பிரசன்ஸ் வந்து நம்ம லைஃப்ல வந்து நம்ம நாளுக்கு நாள் வந்து குறையிறத வந்து நம்ம பார்ப்போம்.
குறைஞ்சிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு இடத்துக்கு போறோம்னு வைங்களேன், அந்த இடத்துல ஆண்டவருடைய பிரசன்ஸ் நம்மகிட்ட இருக்கும்போது அது வேற மாதிரி இருக்கும், பிரசன்ஸ் இல்ல அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆண்டவருடைய பிரசன்ஸ் நம்ம வாழ்க்கையில குறைஞ்சு அப்படின்னாலே பிசாசுக்கு வந்து ஈஸியா நம்ம வாழ்க்கையில நுழையறதுக்கு அவனுக்கு வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாவே இருக்காது, ஈஸியா வந்து வரும். இப்ப நான் ஒரு நாள் நல்லா prayer பண்ணிட்டு நான் போறேன், போறப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க நெகட்டிவாவோ இல்ல ஒருத்தவங்க ஏதோ ஒரு விஷயத்தை எனக்கு பாதிக்கப்படுற மாதிரி சொன்னாங்கன்னு வைங்களேன், நான் அன்னைக்கு அதை வந்து எடுத்துக்கிறது வந்து வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஆண்டவர் நம்ம கூட இருக்காரு.
இன்னொன்னு ஆண்டவர் நாமத்தினால என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம்.
ம். அப்படி சொல்லுவோம். நம்ம எடுத்துக்கிற அந்த நேரம் நம்ம அதை ஹேண்டில் பண்றது வித்தியாசமா இருக்கும். Prayer இல்லாம, ஆண்டவர் பிரசன்ஸ் இல்லாம, அந்த ஃபயர் இல்லாம நான் போறப்ப ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றப்ப அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அத அந்த இது ஈஸியா நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்.
நம்பிடுவோம்.
அப்ப பிசாசு வந்து நம்ம லைஃப்குள்ள நுழையறதுக்கு நிறைய வாசல்கள் நம்மளே திறந்து கொடுக்குற மாதிரி ஆயிரும்.
அடுத்து நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஜெப வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையில குறையும் போது உண்மையாலுமே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறதான அதுவும் நம்மளுடைய வாழ்க்கையில குறைஞ்சிட்டே இருக்கும். அவருடைய சவுண்டை வந்து நம்மளால கிளியரா கேட்கவே முடியாது.
ம்.
இப்போ வந்து நாங்களும் இவங்களும் இப்படி பக்கத்துல இருக்கும்போது நல்லா சவுண்டு கேட்கும், இதே இது. ஆனா இவங்க ஒரு ஒரு எங்க அக்கா வந்து ஒரு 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 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ரொம்ப தூரத்துல இப்படி இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன பேசினாலும் அது கேட்காது. ஏன் அப்படின்னா இடையில நிறைய டிராபிக்ல வண்டி போகும், நிறைய மக்களுடைய சத்தம் அதிகமா இருக்கும், நம்மளுடைய யோசனைகளே அதிகமா இருக்கும். அதே மாதிரிதான் ஜெப வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில குறையும் போது, ஜெபம் நம்மளுடைய வாழ்க்கையில குறையும் போது ஆண்டவருடைய சத்தத்தையும் நம்மளால கிளியரா கேட்கவே முடியாது. ஆனா ஜெபம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும்போது ஆண்டவரே நம்ம கிட்ட பேசுறத வந்து ஓகே இது தேவன் தான் அந்த, ஏன்னா நம்ம அந்த பிரசன்னத்துல இருக்கும்போது நிச்சயமா ஆண்டவர் நம்மகிட்ட வார்த்தை மூலியமா, வசனத்தை மூலமா, ஏன் ஒரு பாடல் வரி மூலியமா கூட ஆண்டவர் நம்மளோட டைரக்டா பேசுவாரு. இந்த மாதிரி சொப்பனத்தின் மூலியமா இந்த மாதிரி நிறைய பேசுவார் ஜெப வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையில.
ம்.
ஆனா அதெல்லாம் நம்ம குறையப்படும் போது அவருடைய சத்தத்தை வந்து நம்மளால கேட்கவே முடியாது, கிளியரா நம்மளால கேட்க முடியாது.
ம். இப்ப வந்து நமக்கு ஒரு டவுட் வரும், சரி எவ்வளவு நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து 1 மணி நேரமா ஜெபிக்கணும். அதான் ஆண்டவர் வந்து அன்னைக்கு சீஷர்கள் பார்த்து சொன்னார். சீஷர்கள் தூங்கிட்டு இருக்கப்ப அப்ப ஆண்டவர் வந்து எழுப்பி 1 மணி நேரமாவது என் கூட ஜெபம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ஆண்டவர் வந்து சொன்னாரு. அதனால நம்மளும் நம்ம லைஃப்ல 1 மணி நேரமாவது தினமும் நம்ம ஒதுக்கி, ஏன்னா 24 மணி நேரம் இருக்கு, கண்டிப்பா யாருமே 24 மணி நேரமும் ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதனால அப்படியே உங்களுக்கு அவ்வளோ ரொம்ப டைட் ஷெட்யூலா இருந்தாலுமே அந்த 1 மணி நேரம் நம்ம நிச்சயமா ஆண்டவருக்காக ஒதுக்கும் போது மட்டும்தான் நம்ம லைஃப்ல நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து நம்ம போக முடியும்.
ஒதுக்கதான் இருக்கணும்.
இத்தனை வருஷம் நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 2024ல இருந்து ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே நான் உமக்காக நான் 1 மணி நேரம் நான் கொடுப்பேன், நான் நிச்சயமா வந்து உங்க கூட நான் 1 மணி நேரம் பேசுவேன், நான் ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய லைஃப் வந்து மாறுவதை நீங்க உங்க கண்ணாலே பார்க்க முடியும்.
இந்த வீடியோ அநேகருக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறேன். இப்போ ஒரு 6 காரியங்கள் வந்து நாங்க சொல்லியிருக்கோம். இந்த ஒரு 6 காரியங்களை நம்ம வந்து இதை அறிஞ்சுக்கிட்டு இனி ஒரு நாட்களை நம்ம ஜெப வாழ்க்கையை நம்ம மேம்படுத்துவோம். நிச்சயமா பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தரலான பிரயோஜனமா இருக்கும். வீடியோ உங்க அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.